எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த மூளை வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தைகளை பற்றிய சில செய்திகளை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். ஒன்று, மூளை வளர்ச்சி குறைபாடுன்னு சொல்லுவோம். அதில் சில நேரங்களில் மிதமாக இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பாதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒன்று. இதுலேயே இந்த வளர்ச்சி குறைபாடில் இருக்கிறத இன்னொன்று ஆட்டிசம். இப்போ சமீப காலமாக இது நிறையா பேருக்கு தெரிகிற வார்த்தை, இந்த ஆட்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம். செரிப்ரல் பால்சி அப்படிங்கிற ஒரு குறைபாடு, downsyndrome அப்படிங்கிற குறைபாடு, இப்படி பேர் வேறு வேறு இருக்கும். பட் அடிப்படை பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சியில் ஏற்படுகிற குறைபாடு இது. இப்போ இந்த மாதிரியான குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இந்த குழந்தைகளுக்கு நார்மலாக இருக்கிற குழந்தைகள் அளவுக்கு மூளையை வளர்ச்சி அடைய செய்வதற்கு பெரிய அளவில் மருத்துவம் இல்லை. ஆனால் இந்த குழந்தைகள் நாடி வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ், தொந்தரவுகள் இருக்குது பார்த்தீங்களா, சில குழந்தைகளுக்கு என்ன ஆகும்னா பிஹேவியரல் மாற்றங்கள் வரும். ஒரு சில காலகட்டங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா restless ஆக இருப்பாங்க, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. சில நேரம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாவாங்க, சில பேர் கோபம் அதிகமாக இருக்கும், பொருட்களை உடைப்பாங்க, சில பேர் கையை கடிப்பாங்க, சில பேர் அம்மா அப்பாவை தள்ளி விட்டுருவாங்க. வீட்டில் வயதானவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் வயதானவங்களை போய் சீன்றது, நோண்டுறது, தள்ளி விடுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது. சில நேரங்களில் தெருவில் இருக்கிற குழந்தைகளை, சில நேரங்களில் ஏதோ ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு போகிறாங்க, அந்த குழந்தைகள் போகிறாங்க, அங்கே உள்ள குழந்தைகளை ஏதாவது பண்ணுறது, இது மாதிரியான தொந்தரவுகள், இடையூறுகள் இருக்குது பார்த்தீங்களா, இது சில குழந்தைகளுக்கு வருதுங்க ஆக்சுவலாக. அப்போ இந்த மாதிரி குழந்தைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நிறைய குடும்பத்துக்கு பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் பாவம் நிறைய சிரமப்படுறாங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். நான் இந்த குழந்தைகளுக்கு என்னதான் தீர்வு? ஒன்று, நம்ம பெற்றோர்கள், சுற்றுப்புறம், சமூகம், உறவுகள், பள்ளியில் இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் அன்பு, ஆதரவு, அக்கறை ப்ளஸ் ஸ்பெஷல் ட்ரைனிங், இது வந்து அந்த குழந்தைகளை கொஞ்சம் மேம்படுத்தும். ஆனால் இந்த மாதிரி தொந்தரவுகள் வர்ற குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, வெறும் ட்ரைனிங்கோ, வெறும் அன்போ, வெறும் வார்த்தை மட்டுமே அந்த தொந்தரவுகளை, அந்த கோபத்தை, அந்த டென்ஷனை குறைச்சிடாதுங்க. அதுக்கு நல்ல நவீன மருத்துவ வசதிகள், மருந்துகள் இன்றைக்கி நிறையா வந்துருச்சு. ஆனால் மருந்துகள்னா ஒன்று பேரண்ட்ஸுக்கு நிறையா பயம். ஒருவேளை இந்த மருந்து கொடுத்தா என் பிள்ளைக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குதுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைக்கு உள்ள மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்கள் மிக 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 குறைவாக இருக்கக்கூடிய நல்ல தரமான மருந்துகள் இன்றைக்கி நிறையா வந்துருச்சு. எத்தனையோ குழந்தைகளுக்கு அதை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோபம், அந்த வேகம், அந்த ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது, துரு துருன்னு வர்றது, தொந்தரவுகள்லாம் குறைஞ்சு அப்பாட இப்போ எவ்வளவோ நிம்மதியாக இருக்கும் டாக்டர் அப்படிலாம் சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு மருத்துவ முறைகள் வளர்ந்திருக்கிறது. தயவுசெய்து என் அன்பு பெற்றோர்களே, மக்களே, இந்த அறிவியலையும் இந்த மருத்துவத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயப்படாதீங்க. உங்களுக்கு அந்த மருந்து சம்பந்தமாக, treatment சம்பந்தமாக என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எந்த மருத்துவரோட வைத்தியம் பண்ணுறீங்களோ அந்த மருத்துவரிடம் கேட்டு தெளிவாகி கொண்டு நீங்கள் தாராளமாக treatment எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.